Hello traders, so tomorrow analyse பார்த்துருவோம். அதாவது பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமைக்கான டெக்னிக்கல் வியூஸ், அதாவது என்ன கன்ஃபர்மேஷனில் நாளைக்கு வந்து நம்ம என்ட்ரி அண்ட் எக்ஸிட் வந்து பண்ணலாம் Nifty fifty, bank Nifty fifty, Nifty இண்டெக்ஸில். Okay, so first வந்து நம்மளுக்கு இன்றைக்கி வந்து Nifty fifty index நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருந்துச்சா அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. பட் ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து நடந்துச்சு. நான் உங்களுக்கு ஒன் டே டைம் ஃப்ரேமில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, மார்க்கெட் நம்மளுக்கு ஃபர்தராக அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. Twenty four thousand five hundred eighty போய் ரீச் பண்ணுச்சுன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வரதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா. ஆனால் எனக்கு ஒரு மார்னிங் ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. ஸோ அது ஃபர்தராக ஒரு ஃபண்டமெண்டல் நியூஸை பேஸ் பண்ணி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து டாப் லாசர்ஸாக நிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து க்ளோஸ் ஆகிருக்கும். ஹெச்டிஎஃப்சி லைஃப், ஸோ இதெல்லாம் வந்து டாப் லாசர்ஸாக வந்து க்ளோஸ் ஆகிருக்கும். கிட்டத்தட்ட ஹெச்டிஎஃப்சி பேங்க் ஒரு த்ரீ பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு டவுன் ஆயிருக்கு. ஸோ இதை பற்றின ஒரு ஃபண்டமெண்டல் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு. வேர்ல்டு வைடாக இது வந்து நம்மளுக்கு ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம நாளைக்கு pre market report and analyse morning video வந்து நம்ம தெளிவாக வந்து அதை எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ அதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு இன்றைக்கி இந்த Nifty fifty index பார்த்தீங்கன்னா ஒரு one point four eight percentage வந்து நம்மளுக்கு, சாரி பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா one point four eight percentage கீழே வந்துருக்கு. Nifty fifty index பார்த்தீங்கன்னா பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்டேஜ் நம்மளுக்கு இன்றைக்கி வந்து கீழே விழுந்திருக்கு. ஸோ பேசிக்காக எந்த கன்ஃபர்மேஷன்லாம் நம்ம இன்றைக்கான ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படின்னா, நான் உங்களுக்கு எஸ்டர்டேவே வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ஒரு சப்போர்ட் வந்து வெரி ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு இருக்கும் சப்போர்ட் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஃபர்தராக இதுதான் நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்டிவ் ஆச்சு. ஸோ மார்க்கெட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஓப்பன் ஆகிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த சப்போர்ட் வந்து எடுத்துச்சு. ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கேண்டில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஹேமர் கேண்டிலோட பேட்டர்ன் வந்து கொடுத்துச்சு, சரிங்களா. ஆனால் இந்த ஒரு டூ ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இந்த லெவல்லே ஜங்க் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு fifty to forty minutes fifty minutes to thirty minutes நினைக்கிறேன். ஸோ அந்த டைமிங்கில் ஃபர்தராக மார்க்கெட் போயிட்டு எனக்கு இந்த கேண்டில் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நான் அதுக்கு அடுத்து என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன் அப்படின்னா, ஸோ மார்க்கெட் நம்மளுக்கு ஒரு கண்டினியூஷன் கேண்டில் ஃபார்மேஷன்லாம் கொடுத்துச்சு. எனக்கு அதே சமயம் பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸில் ஒரு huge selling pressure and fin Nifty இண்டெக்ஸ்லேயும் ஒரு ஹியூஜ் செல்லிங் ப்ரெஷரில் வந்து மார்க்கெட் வந்து கீழே வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போ தான் போயிட்டு நான் பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸோட ஃபண்டமெண்டல்ஸ் ஆல்ரெடி நம்ம அனலைஸ் பண்ணதை வச்சு பார்த்து ஸோ த்ரீ பர்சன்டேஜ் வந்து உடனே ஃபாலோ ஆயிருந்துச்சு. ஸோ அந்த கன்ஃபர்மேஷன் வச்சு தான் நம்ம பேங்க் நிஃப்டிலையும் என்ட்ரி எடுத்தோம், நிஃப்டி ஃபிஃப்டிலையும் இன்றைக்கி வந்து என்ட்ரிஸ் வந்து எடுத்தோம். ஸோ இதோட கன்ஃபர்மேஷன் பிரகாரம் மார்க்கெட் ஃபர்தராக இந்த சப்போர்ட் ஜோனை பிரேக் பண்ணி இந்த லோவை பிரேக் பண்ணுறப்ப என்னோட என்ட்ரி வந்து நான் எக்ஸிக்யூட் வந்து பண்ணேன். So put option entry. So target வந்து நம்ம இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணோம், சரிங்களா. ஸோ இதை வந்து ஒரு ஸ்மைல் டார்கெட் ஸ்மால் டார்கெட்டாக வந்து வச்சுட்டு ஸோ இதை வந்து நெக்ஸ்ட் டார்கெட்டாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணோம். அதை பிரகாரம் மார்க்கெட் வந்து மூவ் ஆச்சு. ஃபர்தராக நான் இன்னமும் வந்து டவுன் ட்ரெண்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணேன். எனக்கு மார்க்கெட் வந்து ஒரு டேவில் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து பொசிஷனை வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான ரீசன்ஸ் எல்லாம் தெரிஞ்சு தான் நம்ம வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆப்ஷன் ட்ரேடிங் வந்து பொசிஷன் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ நம்ம டுமாரோ அனலைஸ் வந்து நம்ம Nifty fifty பிரகாரம் போகிறப்ப என்ன கன்ஃபர்மேஷன் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா, ஸோ ஃபர்தராக எனக்கு Nifty fifty index இன்னும் கீழே விழுகிறதுக்கான ஒரு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. எதனால் அப்படின்னா ஃபண்டமெண்டலி மார்க்கெட்டில் ஒரு ரெண்டு நியூஸ் வந்து சுற்றிட்டு அலையுது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹிண்டன்பர்க்கோட ரிசர்ச். ஸோ இது வந்து பார்லிமெண்ட் வரையும் போயிடுச்சு, சரிங்களா? ஸோ அங்கே வந்து காங்கிரஸ் வந்து ஒரு வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. எப்போ வேணாலும் செபியோட தலைவர் வந்து ஸோ ராஜினாமா பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து கூடிய சீக்கிரம் நடக்குதா என்னன்னு தெரில. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கான்ட்ரவர்சி வந்து நம்மளுக்கு பார்லிமெண்ட் வரையும் போயிட்டு ஒரு விவாதம் வந்து நடந்துகிட்ருக்கு. காங்கிரஸ் தலைவர் கூட இதை வந்து பற்றி பேசியிருக்காங்க. ஸோ எல்லாமே இப்போ தான் அந்த நியூஸ் வந்து சூடாக்குறாங்க. ஸோ டே பை டே தான் நியூஸ் வந்து சூடாகிட்டு இருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒரு பயத்தில் வந்து ஒரு பேனிக் சுச்சுவேஷன் வந்து செல்லிங் ப்ரெஷர் வந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்கலாம். பட் டெக்னிக்கலி மார்க்கெட்டில் சம் கன்ஃபர்மேஷன் பிரகாரம் என்னன்னா, நெக்ஸ்ட்டு என்னோட சப்போர்ட் லெவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டிக்கு twenty three thousand nine hundred என்னோட one of the support level. அதை பிரேக் பண்ணுது அப்படின்னா அதுக்கு அடுத்த லெவல் சப்போர்ட்டாக twenty three thousand eight hundred. Once இந்த சப்போர்ட்டையும் இந்த ட்ரெண்டையும் பிரேக் பண்ணணும், சரிங்களா? இந்த ரெண்டையும் பிரேக் பண்ணுது அப்படின்னா மார்க்கெட் நெக்ஸ்ட் அது எங்கே விழுகணும் அப்படின்னா twenty three thousand four hundred one of the long term லெவலாக நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு எல்லாமே மார்க்கெட்டில் மூவ் இருக்கணும். மூவ்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இந்த லெவல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு டே பை டே தான் ஒர்க் ஆகும். நீங்கள் நாளைக்கே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஸோ இதான் வந்து என்னோட ஃபியூச்சர் அனலைஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு லாங் டேர்மில் ஒரு கெஸ்ஸிங் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. ஷார்ட் டேர்மில் நெக்ஸ்ட்டு நாளைக்கு மார்க்கெட்டில் நம்மளுக்கு எந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் கிடைக்கலாம்னா அதிகபட்சம் நம்மளுக்கு கேப் அப்லேயே ஓப்பன் ஆனாலும் சரி, ஸோ ஃபர்தராக எனக்கு ஃபஸ்ட்டு ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்டிவாக இருக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து twenty four thousand two hundred one of the ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ அதாவது இங்கேருந்து மார்க்கெட் நம்மளுக்கு ஃபர்தராக இப்படி வந்து அப் ட்ரெண்ட் மூவ் ஆகி, சரிங்களா? ஸோ இப்படி இருக்க நியூட்ரல்லேருந்து ஓப்பன் ஆகுனா அப் ட்ரெண்ட் மூவ் ஆகி இங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து இந்த லெவலில் வந்து மார்க்கெட் வந்து நிற்கும், சரிங்களா? ஒன்ஸ் அது இங்கே நம்மளுக்கு ஸ்டேபிள் ஆகாமல் மறுபடியும் நம்மளுக்கு செல்லிங் ப்ரெஷர் இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னா ஸோ டேவ் அதாவது ப்ரீவியஸோட ஸ்விங் லோவை வந்து மார்க்கெட் நம்மளுக்கு ஹிட் பண்ணும், ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸ் ஸ்விங் லோனா twenty three thousand ninety six six nine hundred sixty six. So அதை விட்டால் twenty three thousand eight hundred. So அந்த ஒரு சப்போர்ட் ஜோன் வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட் வந்து ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதுக்கு ஒன்ஸ் நம்மளுக்கு இந்த லெவலுக்கு வந்து கீழே வந்து பிரேக் அவுட் ஃபார்மேஷன் வந்து கிடைக்கணும். ஓகே, ஒரு வேளை நம்மளுக்கு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு இன்றைக்கி யூஎஸ் டேட்டா வந்து சம் டேட்டாஸ் வந்து பாசிட்டிவாக வந்து கிடைக்குது யூஎஸ் மார்க்கெட்டில் அப்படின்னா யூஎஸ் மார்க்கெட்டை பேஸ் பண்ணுற அளவுக்கு யூஎஸில் சம் டேட்டாஸ் பாசிட்டிவாக கிடைக்குன்னா அதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு மார்க்கெட் அப் ட்ரெண்ட் போச்சு அப்படின்னா கிஃப்ட் நிஃப்டி இண்டெக்ஸ் எனக்கு அப் ட்ரெண்டில் போகிறப்ப எனக்கு நாளைக்கு கேப் அப்பில் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னா இதுக்கு மேலே ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறப்ப இதில் ஒரு பிரேக் அவுட் கேண்டிலோட ஃபார்மேஷன் நாளைக்கு கொடுக்குது அப்படிங்கிறப்ப ஸோ அது டவுன் ட்ரெண்ட் பிரேக் அவுட் கேண்டிலோட ஃபார்மேஷனாக மார்க்கெட் நம்மளுக்கு கீழே விழுகும். இது வரையும் நம்மளோட டார்கெட்டை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லெவல்ஸ் ஸோ இந்த லெவல்ஸ் எல்லாமே கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் லெவல்ஸ். ஸோ நீங்கள் வந்து ஸ்டேபிளாக வந்து பார்த்து ட்ரேட் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ மார்க்கெட்டில் எனக்கு நாளைக்கு உடனே அது ரிவர்ஸில் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கானா கண்டிப்பாக இருக்குது. பட் நம்மளுக்கு அது டேவோட லோவை வந்து ஹிட் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸில் இருந்ததுக்கப்புறம் தான் அதுக்கு அடுத்து. ஆனால் இந்த லெவல் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து ஆக்டிவ் ஆகும். ஸோ இங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பையிங் ப்ரெஷர் உடனே வந்து வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இல்லை எனக்கு ஃபர்தராக வந்து இங்கேருந்து அது சப்போர்ட் எடுக்குதுன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மார்க்கெட் நம்மளுக்கு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக வந்து நம்மளுக்கு இருக்குது. So just watch and some கன்ஃபர்மேஷனை வச்சு ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். ஸோ இதான் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி நம்மளுக்கு கிடச்சிருக்கக்கூடிய கன்ஃபர்மேஷன். பேங்க் நிஃப்டி பிரகாரம் நம்மளுக்கு என்ன கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு அப்படின்னா பேங்க் நிஃப்டியும் நம்மளுக்கு ஒரு ஹியூஜ் செல்லிங் ப்ரெஷரில் வந்து மார்க்கெட் வந்து வந்துட்டு இருக்குது. என்னோட சப்போர்ட் லெவல் அப்படின்னு பார்க்குறப்ப ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்லாம் மார்க்கெட் இருக்குது இப்போ. So forty nine thousand five hundred என்னோட ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட் ஏரியாவை நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு அதை பிரேக் பண்ணிச்சுன்னா forty nine thousand three hundred one of the support. ஒரு கோல்டன் சப்போர்ட்டாக forty eight thousand nine twenty five வந்து ஒரு கோல்டன் சப்போர்ட்டாக வந்து எனக்கு பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸில் வந்து ஆக்டிவாக இருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ டுமாரோ வந்து பேங்க் நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியோட எக்ஸ்பைரி டே. ஸோ நாளைக்கு வந்து ரெண்டு எக்ஸ்பைரி டே. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு கேட்பீங்க. ஸோ நம்மளுக்கு ஃபிஃப்டீன்த் வந்து ஹாலிடே. ஸோ அதனால் நாளைக்கே வந்து Nifty fifty expiry day and bank நிஃப்டியோட எக்ஸ்பைரி டே. ஸோ சேஃபாக வந்து ட்ரேட் பண்ணுங்கள். ஹை வாலட்டைலாக இருக்கலாம், மார்க்கெட் வந்து வாலட்டைல் இல்லைன்னா ஸோ ஸ்டேபிளாக வந்து நம்மளுக்கு டைம் வேல்யூ டீகே பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து கூட அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் தான் பார்த்து ட்ரேட் பண்ணிக்கணும், சரிங்களா? ஓகே, ஸோ ஃபர்தராக வந்து எனக்கு நாளைக்கு மார்க்கெட் கேப் அப்பில் ஓப்பன் ஆகுதுன்னா ஸோ இப்போ இன்றைக்கி டேவோட லோவை வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒன்ஸ் இந்த ஒரு பர்டிகுலர் பிளேஸ்க்குள்ள மார்க்கெட், அதாவது இந்த ஒரு லெவல்ஸ்க்குள்ள மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன கன்ஃபர்மேஷனில் மார்க்கெட் மூவ் ஆகும்னா ஒன்ஸ் இதை வந்து நம்மளுக்கு பிரேக் பண்ணுது அப்படின்னா ஸோ ஃபர்தராக இது வரையும் மார்க்கெட் மூவ் ஆகும், சரிங்களா? ஃபிஃப்டி தௌசண்ட் டூ எயிட்டி எயிட்டில் வரையும் மார்க்கெட் மூவ் ஆகிட்டு ஒரு ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா fifty thousand four hundred one seven. So இது வந்து நம்மளுக்கு ஒன் ஆஃப் the ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்டிவ் ஆகும் பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸில், சரிங்களா? ஆனால் இதுக்கு மேலே மார்க்கெட் மூவ் ஆகாமல் எனக்கு இங்கேயே ஒரு ரிஜெக்ஷன் கேண்டில், அதாவது ஒரு ரிவர்சல் கேண்டிலோட ரிஜெக்ட் ஆகி ஒரு ரிவர்சல் கேண்டிலோட ஃபார்மேஷன் கிடைக்குது அப்படின்னா ஃபர்தராக நம்மளுக்கு கீழே வந்து இந்த ஒரு சப்போர்ட் லெவலை வந்து ரீச் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்கும், சரிங்களா? ஓகே, அதை ரீச் பண்ணி பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக அடுத்த லெவல் நம்மளுக்கு சப்போர்ட் அப்படின்னா forty nine thousand five hundred. இந்த ட்ரெண்ட் வந்து எனக்கு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்டிவ் ஆகும் பேங்க் நிஃப்டி இண்டெக்ஸில். As a fin Nifty index, so fin Nifty இன்றைக்கி ஒரு ஃபண்டமெண்டல் கன்ஃபர்மேஷன் கிடச்சி நான் எனக்கு ஒரு பாசிட்டிவான வைப் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அது நம்மளுக்கு டோட்டலி நெகட்டிவாக வந்து மாறி இருக்குது. ஸோ அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு நம்மளுக்கு நெகட்டிவாக மாறனால ஸோ மார்க்கெட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸில் இருக்குது. ஸோ எக்ஸ்பைரி டே வந்து இன்றைக்கி ஒரு குட் எக்ஸ்பைரி டே. பட் நம்மளுக்கு லாங் டேர்மாக பேஸ் பண்ணுறதுக்கு ஒரு குட் சப்போர்ட்டு பிரேக் அவுட் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லேயே நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஒன்ஸ் டேவோட லோ பிரேக் பண்ணிச்சுன்னா நீங்கள் ட்ரேட் வந்து எக்ஸிக்யூட் பண்ணலாம். ஸோ என்னோட கன்ஃபர்மேஷன் பிரகாரம் twenty two thousand three hundred one of the support. அதுக்கு அதுக்கடுத்த ஒரு golden support twenty three thousand Sorry twenty two thousand eighty three one of the golden ratio support. இங்கேருந்து மார்க்கெட் வந்து ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து கிரியேட் பண்ணும். So fin Nifty index fin Nifty இண்டெக்ஸில் short term confirmation இன்றைக்கி நல்லா மார்க்கெட் வந்து விழுந்துச்சு. பட் நான் twenty two thousand five sixty four வந்து ரீச் பண்ண எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் நம்மளுக்கு அந்த லெவலுக்கு வந்து வரல. ஸோ நாளைக்கு வந்து எனக்கு twenty two thousand five sixty four வந்து பிரேக் பண்ணுது அப்படின்னா, ஸோ இந்த swing low four ninety eight வரையும், அதாவது twenty four two two thousand five hundred வரையும் நம்மளோட ட்ரேட் வந்து இருக்காது. அதுக்கப்புறம் சம் கன்ஃபர்மேஷன் எனக்கு ரிவர்சல் ஃபார்மேஷனில் கிடைக்குது அப்படின்னா இன்ட்ராடேயில், ஸோ ஃபர்தராக twenty two thousand four thirty nine வரையும் நான் என்னோட ட்ரேடை வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணுவேன். ஒன்ஸ் எனக்கு இங்கேருந்து ஒரு புல்லிஷ் ஸ்ட்ரென்த் வந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா இதை வந்து ஒரு சப்போர்ட்டாக வந்து ஆக்டிவ் சாரி ஒரு ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்டிவ் ஆகும். ஸோ இந்த சப்போர்ட்லேருந்து எனக்கு கிடைக்குது அப்படிங்கிறப்ப ரெசிஸ்டன்ஸாக வந்து ஆக்டிவ் பண்ண பார்க்கும். இதுக்குள்ளே மார்க்கெட்டில் சம் கன்ஃபர்மேஷனில் செல்லிங் ப்ரெஷர் ஆகுதுன்னா நெக்ஸ்ட்டு வந்து மார்க்கெட் ஃபர்தராக அந்த ஜோனை பிரேக் பண்ணி twenty two thousand ninety four வரையும் மார்க்கெட் விழுகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து க்ரியேட் பண்ணும். சரிங்களா? ஆனால் நம்மளுக்கு மார்க்கெட் ஃபர்தராக அப் ட்ரெண்டில் மூவ் ஆக ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிறப்ப இன்னும் சில கன்ஃபர்மேஷன் என்ன கொடுக்குதுன்னா, ஒன்ஸ் இந்த சப்போர்ட்டில் ஒரு பிரேக் அவுட் ஃபார்மேஷன் நல்லா கிடைக்குது எனக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் அது சம் குட் கன்ஃபர்மேஷன் கொடுக்குதுன்னா இது வரையும் மூவ் ஆகிட்டு கூட நமக்கு சம் செல்லிங் ப்ரெஷர் வந்து கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதுக்கு அங்கிட்ட மூவ் ஆகுதுன்னா நெக்ஸ்ட் நம்மளோட டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட டார்கெட்டாக வந்து நம்ம வந்து ஃபின் நிஃப்டி இண்டெக்ஸை பேஸ் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? So this levels full and fully price ஆக்ஷனை base பண்ணது, not for the S M C concept and I C T concept. So சிம்பிளாக வந்து மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டை பேஸ் பண்ணி ஃபண்டமெண்டலி கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஸோ டெக்னிக்கலி சம் கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதை பேஸ் பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங்கான என்ட்ரிஸ் வந்து நம்ம வந்து எடுப்போம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி மார்க்கெட் ஹவர்ஸில் லைவ் அப்டேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ எங்களோட சர்வீசஸ் பற்றி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ மறக்காம நம்மளோட டெலிகிராம் சேனலில் போயிட்டு ஜாயின் பண்ணிருங்க. ஸோ லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பின்னட் கமெண்டில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காம போயிட்டு ஜாயின் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் மணியை வந்து லூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பிகினிங் ஸ்டேஜில் கண்டிப்பாக லூஸ் பண்ண வேண்டிய ஒரு ஸ்டேஜ் தான். பட் எல்லா உங்களோட ஒரு இக்கட்டான சூழ்நிலையை கொண்டு போய் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து வச்சிடாதீங்க, அது ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த சுச்சுவேஷன்லாம் இருந்து வந்திருக்கனால சொல்கிறோம். சரிங்களா? ஸோ அதனால் உங்கள்கிட்ட ஓரளவுக்கு கேபிட்டல் இருக்குன்னா அதை ஸ்டேபிளாக வச்சு ட்ரேட் பண்ணி ஸோ ஸ்டேபிளான க்ரோத்தை கொண்டு வர பாருங்கள். ரொம்ப உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா விட்டுருங்க, ஸ்விங் ட்ரேடுக்கு கன்வெர்ட் ஆயிருங்க. ஸோ ட்ரேடிங் ரொம்ப ரிஸ்க், ரொம்ப ரிவார்ட் இருக்குது. ஸோ அதனால் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்கவங்க என்னால் எல்லாமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி கண்ட்ரோல் பண்ண முடியும். ஒரு வேளை எனக்கு லாஸ் ஆனாலும் நான் அந்த லாஸை ரெக்கவரி பண்ணுறதுக்கு மோர் இயர்ஸ், சரிங்களா, மோர் மந்த்ஸ்லாம் கிடையாது, மோர் இயர்ஸ் என்னால் வெயிட் பண்ணி என்னால் ரெக்கவரி பண்ண முடியும் அப்படின்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து லேர்ன் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி ஒரு பீப்புள்ஸ் இருக்காங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம மார்னிங் வந்து pre market report and analyse வந்து ஃபண்டமெண்டல் நியூஸை பேஸ் பண்ணி போடுவோம். ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா டே பை டே வந்து நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி லேர்ன் பண்ணிகிட்டே இருக்க முடியும். சரிங்களா? ஸோ அதனால் நம்ம மறக்காமல் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, so and I am not a SEBI registered advisor. This video full and fully education purpose only. Okay, thanks for watching. Thank you.